இந்தியா சார்பில் விண்வெளி பயணத்திற்கு குழு ஒன்று உருவாக்கப்படும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தேசிய விண்வெளி தினத்தை ஒட்டி தில்லியில் பாரத் மண்டபத்தில் இஸ்ரோ சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்தர் சிங், இஸ்ரோ தலைவர் வி நாராயணன், அண்மையில் விண்வெளி பயணம் மேற்கொண்ட கேப்டன் சுபான்ஷு சுக்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய பிரதமர் narendramodi அனைவருக்கும் தேசிய விண்வெளி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஆரியபட்டா முதல் ககன்யான் வரை என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு விண்வெளி தினம் கொண்டாடப்படுவதாகவும் கடந்த கால நம்பிக்கையையும் எதிர்கால உறுதியையும் இது எடுத்துக்காட்டுவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். தேசிய விண்வெளி தினம் நமது இளைஞர்களிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இது நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து நமது மூவண்ண கொடியை கேப்டன் சுபான்ஷு சுக்லா ஏற்றிய தருணம் ஒவ்வொரு இந்தியரையும் பெருமையடைய செய்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறையை இரண்டு விகித முறையாக குறைக்கும் பரிந்துரை குறித்த ஆலோசனைக் கூட்டம் அடுத்த மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறுகிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் தற்போது நடைமுறையில் உள்ள ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு சதவீதம் என்ற நான்கு விதமான வரி விகித முறை ஐந்து, பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டு வரி விகித முறையாக குறைப்பது குறித்து ஆலோசிக்கப்படுகிறது. மேலும் செஸ் இழப்பீடு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீடு மீதான வரி விகிதங்கள் குறித்த மத்திய அமைச்சர்கள் குழு அளித்துள்ள பரிந்துரை குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாக ஜிஎஸ்டி கவுன்சில் செயலகம் தெரிவித்துள்ளது. பஞ்சாப் மாநிலம் மாண்டியாலா கிராமத்தில் எல்பிஜி டேங்கர் லாரியும் சரக்கு வாகனமும் மோதிய விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். இருபத்தி மூன்றுக்கும் அதிகமானோர் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஓஷியாபூர் ஜனந்தன் நெடுஞ்சாலையில் இந்த பயங்கர விபத்து நிகழ்ந்தது. எல்பிஜி டேங்கர் வெடித்து சிதறியதை அடுத்து உடனடியாக விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். ஆம்புலன்சுகள் உதவியுடன் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து பஞ்சாப் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தனியாரிடமிருந்து எண்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மின்சாரம் வாங்கும் திட்டத்தை திமுக அரசு கைவிட வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், ஆட்சி அமைப்பதற்கு முன்பு மின் உற்பத்தி நிலையங்கள் மூலம் இருபதாயிரம் மெகாவாட் மின் உற்பத்தி செய்யப்பட்டு குறைந்த விலையில் மின்சாரம் வழங்கப்படும் என திமுக வாக்குறுதி அளித்ததாக கூறியுள்ளார். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஆட்சிக்கு வந்ததும் மின் வாரியத்தை நஷ்டத்தில் தள்ளியதுடன் தனியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்கி விலையை உயர்த்தி மக்கள் மீது நிதிச்சுமையை ஏற்றி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதிக தொகை கொடுத்து தனியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்குவது மின்கட்டண உயர்வுக்கு வழிவகுக்கும் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீராங்கனை இளவேனில் வாலறிவனுக்கு பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை வாழ்த்து தெரிவித்துள்ளார். கஜகஸ்தானில் நடைபெற்ற பதினாறாவது ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் பத்து மீட்டர் ஏர் ரைபிள் பிரிவில் கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளவேனில் இருநூற்று ஐம்பத்து மூன்று புள்ளிகள் குவித்து தங்கப்பதக்கம் வென்றார். அவருக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். அண்ணாமலை வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இளவேனில் சாதனை தமிழகத்தையும் இந்தியாவையும் பெருமைப்படுத்தி உள்ளதாகவும் எதிர்கால சாம்பியன்களுக்கு ஊக்கமளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சென்னையில் தங்கம் வெள்ளியின் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. சனிக்கிழமையான இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் உயர்ந்து எழுபத்து நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நூறு ரூபாய் அதிகரித்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று பதினைந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இன்று வெள்ளி விலை கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து நூற்று முப்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி விலை இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. ரஷ்ய அதிபர் புத்தினும் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் சந்திப்பு குறித்து எதுவும் திட்டமிடப்படவில்லை என ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லவ்ரோவ் தெரிவித்துள்ளார். இருவரும் சந்திக்கும் நிகழ்ச்சி நிரல் தயாராகும் போதே இந்த சந்திப்பு நடக்கும் என்றும், ஆனால் இதுவரை அது தயாராகவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டோவுடன் ஜெலன்ஸ்கி பேசியுள்ளதாகவும், யுக்ரைனுக்கு நிலம் மற்றும் கடல் பாதுகாப்புக்கான நீடித்த ராணுவ மற்றும் நிதி உதவியை அவர் கோரியுள்ளதாகவும் செர்ஜி லவ்ரோவ் குறிப்பிட்டார்.